இன்று நம்ம வீட்டு லஞ்ச் ரெசிபி செம மாஸ், செம சூப்பரான பிரான் பிரியாணி. ஜாஸ்தி காரத்தை வெங்காய பச்சடி, அதுக்கு ஜோடியாக சுட்ட முட்டை. இந்த காம்பினேஷன் பார்த்தாலே வாயில் வெறும் வேற லெவல். ருசிக்காக மட்டும் இல்லை, கண்டிப்பாக ட்ரை பண்ணீங்கன்னா அப்படின்னு சொல்ல வைக்கும். இப்போ வந்து எறா எடுத்துக்கோங்க 1 கிலோ. அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமா இது வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம்.
5 minutes later.
பேனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் விட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வந்து அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து குக்கரில் வந்து ஆயில் விட்டுடுங்க. அதுக்கு பட்டை, லவங்க, ஏலக்காயெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா, தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து இந்த தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். தனியா தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. ஒரு விசில் விடுங்க. ஒரு 20 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், பக்காவாக ஒரு பிரான் பிரியாணி ரெசிபி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.